அவர்களுடைய கல்விகள் பூட்டு போடப்பட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லாஹ் லட்சம் பேரை நரக விடுதலை அளிக்கிறார் முட்டை எங்கே ஜும்மா உலயும் கூட ஒரு தடவையாவது இமாம் மிம்பருக்கு ஏற முன்னால வராதவங்க பல பேர் நீங்கள் விரைந்து செல்லுவதில் தான் உங்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சுபானகோ தாலாவும் சூரத்தில் ஜுமா என்று ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கி ஜேம்ஸ்டைய பாடத்தில் வடமையாக நாம் தொழுகை சம்பந்தமான சில விடயங்களை பார்த்து வருகிறோம் அந்த வகையில் சென்ற பாடத்திலே சொலாத்துல் ஹவுஃப் பயங்கரமான நிலைமைகளில் தொழுகைகளை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பாடத்தை நாம் பார்த்தோம் அதற்கு முந்தைய பாடத்தில் ஒரு முசாஃபிர் எப்படி தொழுகையை சேர்த்தி சுருக்கி தொழுவது சம்பந்தமான விடயங்களை நாம் பார்த்தோம் இன்றைய பாடம் ஜுமா தொழுகை சொலாத்துல் ஜுமா ஜுமா என்ற பதம்ரம்பி சொல் அதை எப்படி மொழிய வேண்டும் ஒன்று இருக்கிறது என்றும் சொல்லலாம் ஜும் ஆ என்றும் சொல்லலாம் ஜும் இல்லை ஜும்மா இல்லை அந்த மீமும் ஐனும் வர வேண்டும் ஜுமா அல்லது ஜும் ஆ அ என்றும் சொல்லலாம் சத்திரிசை வெற்றியும் சொல்லலாம் ஜுமா என்றது ஒன்று சேர்ந்தது வெள்ளிக்கிழமை வந்தால் முழு ஊரும் அந்த பள்ளிவாசலில் ஜுமா தொழுகைக்காக வேண்டி மக்கள் ஒன்று சேர்கிறார்கள் என்பதற்காக அந்த நாளில் அந்த பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதாகவும் வகையில் லிமா ஜுமியா மினல் ஹைர் அந்த நாளில் எல்லா வகையான நலவுகளும் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக வேண்டி ஒன்று சேரும் நாள் என்று அந்த நாளுக்கு பெயர் சூட்டப்பட்டதாக பலவாறாக புக்காக்கள் காரணப் பெயர் சொல்லுகிறார்கள் இது எப்படியோ ஒரு காலம் இருந்தது ஜும்மா என்ற அந்த தொழுகைக்காக வேண்டி இன்னும் சில கிராமப் பகுதிகளிலே இருக்கிறது ஒரு இடத்துல அந்த ஜும்மா தொழுகை நடக்கும் நிறைய தக்கியாக்கள் அந்த பள்ளிவாசலுக்கு கீழால கீழால் இயங்கினாலும் கூட ஜும்மா பள்ளின்றது வந்து ஒரு பள்ளி ஒரு முறை முழு ஊரும் அந்த க்ரௌடு வந்து அந்த இடத்துல சேரக்கூடிய அமைப்பில் இருக்கும் ரசூல்லாஹி சல்லூலாஹிசல்லாம் அவர்களுடைய காலத்தில் அவாலி என்ற பகுதிகளில் இருந்து கூட ஆயிஷா ரசியல்லா நகர் சொல்கிறாங்க ஜும்மா தொழுகைக்கு வருவாங்க கிட்டத்தட்ட மஸ்ஜிது இருந்து ஒரு மூணு நாலு மைல்கள் தூரம் இருந்து ஜும்மாவுக்கு வருவார் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தது ஆனா இப்ப விசேஷமாக இந்த கொரோனாவுக்கு பின்னால் லேசிக்காக வேண்டி சில சில தக்கையாக்கள்ல கூட அந்த ஜும்மா தொழுது கொள்ளுமாறு அனுமதி கொடுத்தது அப்படியே பிடிச்சி சில பேர் அதை அப்படியே நிரந்தரமாக ஆக்கி கொண்டாங்க அந்த பெரிய ஜும்மா பள்ளி வாசல் நிர்வாகங்களோடு சில தகராறுகள் கூட ஏற்படுகின்ற அளவுக்கு ஜம்யத்துலுமா தலையீடு செய்தும் கூட தீர்த்து வைத்து கொள்ள முடியாத அளவுக்கு கிட்ட கிட்ட உள்ள பள்ளிகளில் கூட ஜும்மா தொழுகிறாங்க இது எந்த அளவுக்கு சிகத்தாகும் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது ஒரே ஊரில் ரெண்டு ஜும்மா காரணம் இல்லாமல் கூடாது அப்படி ஜும்மா ரெண்டு நடந்துச்சுனா அதில் முதலாவது நடக்கிற ஜும்மா தான் கபூலாகும் முதலாவது ஆரம்பிக்கிற பள்ளியில் உள்ள ஜும்மா தான் கூடும் மற்ற ஜும்மாக்கள் கூடாது என்றெல்லாம் கிதாபுகளில் எழுதலாம் அதனால் நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கணும் வாரத்திற்கு ஒரு தடவை முழு ஊர் மக்கள் அஞ்சு நேர தொழுகைக்கு சின்ன சின்ன தக்கியாக்களில் சேர்ந்தது சரி ஜுமா தொழுகை என்று வருகின்ற பொழுது பெரிய ஒரு க்ரௌடு உண்டு ஒரு இஸ்லாமிய சின்னம் வந்து அந்த இடத்துல வெளிப்படணும் அதற்காக வேண்டித்தான் இந்த தொழுகை தொலப்படுகிறது ஒன்று சேர்க்கப்படுகிறது என்ற விடயத்தை நாங்கள் மனசில் வச்சு இது எப்படியோ ஜும்மா தொழுகை சம்பந்தமாக ஹதரத் ரசூல் அல்லாஹு சல்லு அலைஹு அவர்கள் நிறைய ஹதீஸுகளில் அதனுடைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறார் புகாரி முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அந்நி ஹுரே ரத் ரசி அல்லாஹு சாலா அன்ஹூ அன்னஹூ சமீர் ரசூல் அல்லாஹ் அலையுமல் ஊத்துல் கிதாபமின் கபிலினா அதாவது உம்மத்துகள்ல இந்த உலகத்துல இறுதியானவர்கள் நாங்கள் தான் கடைசியாக பிறந்தவங்க நபீத உம்மத்து அசாபி நாள்ல எல்லாவற்றுக்கும் முந்தி இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் தான் உலகத்துல பிறந்தது கடைசியாக பிந்தியதாக இருந்தாலும் கூட கயாமத்துல முதலாவது சொர்க்கம் போறது நாங்க தான் இந்த உம்மத்து தான் நபிமார்களுக்கு பின்னால் எல்லா நலவுகளும் இந்த உம்மத்துக்கு தான் கியாமத்தில் முதலாவது கொடுக்கப்படும் அன்னகும் ஊத்துல் கிதாபமின் கபிலினா எங்களுக்கு முன்னால் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் எங்களுக்கு முன்னால் இருந்த போதிலும் எவ்முகும் அல்லது முதலாவது இந்த நாள் யகுதிகளுக்கு நசராணிகளுக்கு கொடுக்கப்பட்டது எந்த நாள் இந்த ஜும்மாவுடைய நாள் இது சிறப்பான நாள் உங்களுடைய சிறப்பு உங்களுடைய சமூகத்திற்கு சிறப்பிற்குரிய நாளாக இந்த நாளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று முதலாவது யூதிகளுக்கு அந்த நாள் கொடுக்கப்பட்டதே ஏனென்றால் அவங்கதான் முந்திய வேதம் கொடுக்கப்பட்ட முதல் உம்மத் முதல் கௌம் எனவே அவர்களுக்கு இந்த சிறப்பான நாள் கொடுக்கப்பட்டதும் ஃபக்தலஃபூ ஃபீ குர்ஆன் லில்லா அந்த நாளை எடுத்துக்கொள்வாதா வேண்டாமா என்பதில் கருத்து வேற்றுமை கொண்டார்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள்

அப்ப ஆறு நாட்கள் என்றால் எந்த நாளில் அல்லாஹ் படைக்கிற எந்த விடயத்தையும் செய்யாமல் இருந்த நாள் என்று வருகின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது அது தான் சனிக்கிழம அல்ல எந்த நாளிலும் எந்த படைப்பையும் அந்த படைக்கல் ஞாயிற்றுக்கிழமைதான் படைகோளம் ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமை படைச்சி முடிக்கப்படுகிறது ஆறு நாட்கள் அப்ப அந்த வெள்ளிக்கிழமை கடைசியாக அசருக்கும் பின்னால மகிழ்வுக்கு கொஞ்சம் முன்னால இறுதியாக அல்லாஹுவால் படைக்கப்பட்ட படைப்பு மனித படைப்பு கடல்ல கடலில் உள்ள மீன்கள் பூமி மரம் மட்டைகள் மலைகள் வானம் சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் இப்படி ஒவ்வொரு படைப்பு ஒவ்வொரு நாட்டா நாட்களாக அந்த ஆயத்துகள் வருகின்ற பொழுது அதற்குரிய தஃசீரை நாங்கள் பார்ப்போம் ஆறு நாட்கள் எல்லாம் படைச்சி சனிக்கிழமை ஓய்வு எடுத்திருக்கிறான் எனவே எங்களது சனிக்கிழமையை தாங்கன்னு கேட்டு வாங்கினா சங்கலா சிலம் அவர்கள் சொல்லுகிறார் அந்த ஜும்மாவுடைய நாளை எடுப்பதில் அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு கொண்டார்கள் எனவே அவர்களுக்கு கிடைக்கல்ல சஹதான அல்லா அந்த நாளை அல்லாஹ் எங்களுக்கு அதனுடைய நேர் வழியை காட்டி எங்களுக்கு அந்த நாளை தந்திருக்கிறார் சன்னாசுலனா ஃபீஹி தபா நாங்கள் கடைசியாக வந்தாலும் கூட ஒவ்வொரு யகுதிகளுக்கு ஒரு சிறப்பான நாள் நசராணிகளுக்கு ஒரு சிறப்பான நாள் முஸ்லீம்களுக்கு ஒரு சிறப்பான நாள் ஓடர் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய சிறப்பான நாளைக்கு பிறகுதான் அவர்களுடைய சிறப்பான நாள் வருகிறது நாங்கள் பிந்தி வந்தாலும் கூட சிறப்பான நாள் முதலாவது வெள்ளிக்கிழமை அதுக்கு பிறகு சனிக்கிழமை யகுதிகள்ட ஒன்னசாரா பாதகர் ஞாயிற்றுக்கிழமை அணிகள் கிறிஸ்துவர்களுடைய விசேஷத்தினம் ஞாயிறு யகுதிகளுடைய விசேஷத்தினம் சனி எங்கட வெள்ளி அப்போ பார்த்தாலும் வந்து நேரம் வெள்ளி முதல்ல எங்கடத்தின்தான் வருகிறது என்று ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹி செல்லம் இந்த நாள் முதலாவது நாங்கள் கடைசியா வந்தாலும் அந்த சிறப்பான நாளுடைய பாக்கியம் எங்களுக்குத்தான் கிடைத்திருக்கிறது ஒகிய அஃபலு சலவாத் ஜும்மாவுடைய தொழுகை இருக்கிறதே அந்த ஜும்மாவுடைய தொழுகை தொழுகைகளிலே ஆக சிறந்தது வயவுமுக அஃபலுல் ஐயாம் ஜும்மாவுடைய நாள் நாட்களிலே ஆக சிறந்தது

ஆறு லட்சம் பேரை நரக விடுதலை அளிக்கிறான் எனவே அந்த விடுதலையை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் அதில் சொல்லல்லாஹே செல்லம் குளித்து சுத்தமான ஆடை அணிந்து உங்கள்ட்ட ஆக விசேஷமான ஆடைகளை அணிந்து வீட்டிலே உதவெடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு மனம் பூசியவர்களாக வேற எந்த நோக்கமும் இல்லாமல் ம அல்லாஹுடைய மாளிகையாம் அந்த ஜுமாவுடைய பள்ளிவாசலுக்கு நீங்கள் ஆஜராகி யாருக்கும் இடைஞ்சல் கொடுக்காம இமாமுக்கு முன்னால் எவ்வளவு இரு நெருக்கமான இடம் இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து அமைதியாக நீங்கள் அமர்ந்து அந்த தொழுகையை சம்பூர்ணமாக முடித்தால் சில நேரம் அந்த பட்டியலில் உங்களுடைய பேரும் இணைத்து கொள்ளப்படலாம் ஆனால் துரதிஷ்டவசம் என்ன தெரியுமா இப்போ யாரை விடுதலை செய்கிறது என்று வருகின்ற பொழுது ஜும்மாவுக்கு தான் விடுதலை செய்யும் சல்லல்ல அலிசல்லம் புகாரில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க ஜும்மாவுடைய நாள் காலை பொழுதுல மலக்குமார்கள் பள்ளிவாசலுடைய தலைவாசலில் வந்து உட்கார்ந்துக்கிருவாங்க வரக்கூடியவர்கள் எல்லாத்தையும் பேர்லிஸ்ட் பதிவு செய்யப்படும் அதுல முதலாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுடைய பேருக்கு அவர்களுக்கு ஒரு ஒட்டகம் சதக்காசெய்த நன்மை கொடுக்கப்படும் ரெண்டாவது வரக்கூடியவர்களுக்கு ஒரு மாடு மூணாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுக்கு ஒரு ஆடு நாலாவது நேரத்தில் வரக்கூடியவர்களுக்கு ஒரு கோழி கோழி அறுத்து செய்த நன்மை கிடைக்கும் ஐந்தாவது இமாம் மிம்பருக்கு ஏறுறதுக்கு கொஞ்சம் முன்னால் அந்த ஜும்மாவுடைய நாள் காலை பொழுது சூரியன் உதிச்சதுக்கு பின்னால அந்த நேரத்தை அஞ்சா பிரித்தா அந்த நேரத்தை அஞ்சாக பிரித்து பார்த்தா அதில் அஞ்சாவது நேரத்தில் வரைக்கும் ஒரு முட்டையை சதக்கா கொடுத்த நண்பர் கிடைக்கும் அப்போ ஒட்டகம் எங்கேய்க்கு முட்டை எங்கே ஒட்டகம் வந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபா வரும் பழைய கணக்கு இப்போ ஒட்டகம் எல்லாம் அங்கே ஹஜ்ஜியில் போய் கொடுக்காது இப்போ எத்தனை ஆள் வருகிறதுன்றதே தெரியாது சரி ஆறு லட்சம்னு நாங்கள் ஒரு மேலோட்டமாக கொண்டாலும் ஒட்டகம் ஆறு லட்சம் முட்டை அறுபது ரூபா முட்டை வந்து அறுபது ரூபா இந்த அறுபதுக்கும் ஆறு லட்சத்துக்கும் எவ்வளோ வித்தியாசமே அப்ப ஒவ்வொரு கிளமையும் ஒரு ஒட்டகம் கொடுக்கிறேன் வந்து சுகானம் அது சுரதிஷ்டம் என்ன தெரியுமா அந்த அஞ்சாவது நேரத்தில் வந்தவன் ஒரு முட்டைய சதக்கா கொடுத்த நன்மையாவது இருக்கிறாள் அதையும் தாண்டி இமா மிம்பருக்கு பிறகு ஏறினத்துக்கு பின்னால வாரவங்க அவங்கட பேரே பதிவு செய்யப்படாது ஏன்டா மலக்குமார்கள் அந்த ஏற்ற வேலையை முடிச்சுட்டு அவங்களும் பள்ளி வந்துடுவாங்க அப்ப இவங்க வந்து எப்படி இருந்தா ஜனாதாக்கள் ஊட்டுக்கு போயிட்டு சில நேரம் வாரே உதாரணமா ஒரு ஆள் வாப்ப என்றா ஜனாதாவுக்கு போனா மெனக்கெட்டு நாங்க எல்லாரும் ஜனாதாவுக்கு போயிட்டு அந்த மகன்கிட்ட சலாம் கொடுக்காம வாரல் ஏன்டா நான் வந்தேன்றது விலங்கு அந்த எங்கள பேச்சுக்கையும் சொல்லுவாங்க தலைய காட்டிட்டு வாரேன் நான் வந்துட்டேன் என்று விளங்குவரும் அப்ப அதனால்தான் அவரு சலாம் கொடுத்துட்டு வார் உத்தரங்களுக்கு கல்யாணத்துக்கு சொன்னா சும்மா போயிட்டு திண்டுட்டு பின்பக்கத்தால வாரது இல்லையா அட எங்களை மதித்து சொன்னவருக்கு நான் ஓட உனோட பேச்சை மதித்து நான் வந்துட்டேன்ன்றது அவருக்கு விளங்கும் அப்போ அவரோட சந்தோஷப்படுவார் அதுதானே நோக்கம் அப்போ அப்படி வராமல் போனால் நாங்கள் வந்தோமா வரலையான்றது ஒன்றும் தெரியாமல் போனால் அந்த வருகையில் கபூல் எத்திரிக்காது நான் வந்தீங்களா அப்படியா சரின்னு சொல்லி அவர் நம்புவார் நம்பாமல் இருக்கலாம் இது மாதிரி இந்த இமாம் மிம்பருக்கு ஏறுகிறதுக்கு பின்னால் வந்துட்டு போறது வேஸ்ட் மாதிரி வரத்தான் வேணும் தொழுகிறது எல்லாம் பிரச்சனை அல்ல ஆனால் அங்கே சம்பூர்ணமான கூலி கிடைக்காது அல்லா சுபானகு தாலா அந்த நாளில் ஆறு லட்சம் பேரை நரக விடுதலை கொடுக்கிறான் என்றா அது வந்தவர்களுக்கு தானே கொடுப்பார் வந்தவர்களுடைய லிஸ்டை பார்த்து தான் வேலை நடக்கும் வந்தவர்களுடைய லிஸ்டை பார்த்து தான் வேலை நடக்கும் கை சேதம் என்னான்டா இப்போ முடிஞ்ச வருஷம் முடிஞ்சிருச்சு அதில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஐம்பது ஜும்மாக்கள் போயிருக்கும் ஐம்பது ஜும்மாவுலையும் அல்லது நாற்பத்தெட்டு ஜும்மாவுலையும் கூட ஒரு தடவையாவது இமாம் மிம்பருக்கு ஏற முன்னால் வராதவங்க பல பேரிக்கு ஒரு பள்ளிவாசல் ஒரு ஜும்மாவுக்கு சேர்றாங்க ஒரு ஆயிரம் பேர் சேர்றாங்க மதரசா பிள்ளைகள் இல்லாட்டி ஒரு இருநூறு பேராலம் இருப்பாங்களா ஆரம்பிக்கிற நேரம் இருக்க மாட்டா மத்த எட்நூறு பேருக்கும் வந்து அந்த பாக்கியம் இல்லாம பூ அந்த அறவருக்கு முந்தி வராம இவர்கள் வீட்டுல என்னத்த பெருசா சாதிச்சிருப்பான் இவர்கள் வியாபாரத்துல கோடிக்கணக்கு தேதியிலுமா கோட்டை கட்டையிலுமா ஒன்றுமே இல்ல எல்லாத்தையும் வெள்ளிக்கிழமை பாங்கு செல்ற நேரம் தான் டவலை கழுத்துல போடுவான் குடிக்கிறது பாரதூரங்கள் தெரியாது எனவேதான் ஹதிரசல்ல செல்லும் அது நாட்களிலே ஆக சிறந்தது தொழுகைகளிலே ஆக சிறந்த தொழுகை சூரியன் உதித்து மறைகின்ற நாட்களில் ஆக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஆறு லட்சம் பேரை அல்லா அந்த வெள்ளிக்கிழமை நாளில் நரக விடுதலை கொடுக்கிறார் என்றெல்லாம் சொல்லிட்டு சில எச்சரிக்கைகளையும் சொல்லி இருக்கிறார்கள் இன்னும் சொன்னாங்க மன்மாத்தி கதபல்லாஹூ லஹூர்த் கபூர் யாரெல்லாம் அந்த வெள்ளிக்கிழமை மௌத்தாகிற சந்தர்ப்பம் கிடைக்குதோ இவர்களை அல்லா ஷஹீதுடைய அந்தஸ்து கொடுப்பார் வெள்ளிக்கிழமை வாரது பெரிய ஒரு பாக்கியம் அது மாத்திரமல்ல வெள்ளிக்கிழமை மௌத்தா போனவங்க கபுருடைய சோதனைகளை விட்டும் பாதுகாக்கப்படுவார்கள் என்றெல்லாம் ரசூலுல்லாஹி ரசூலாஹி சல்லுல்லா செல்லம் இறுதி முடிவை பத்தி எழுதுகிற பாடத்திலையும் கூட வெள்ளிக்கிழமை மௌத்து வர்றது அவருடைய கேள்விகளுக்கு லேசாகும் கபருடைய வேதனை அவருக்கு நீக்கப்படும் ஷஹீதுடைய அந்தஸ்து அவருக்கு கிடைக்கும் என்ற எவ்வளவு சிறப்பான ஒரு அந்த நாள் அவர்கள் சொன்னார்கள் நாளாகிறார்கள் யார் தொடர்ந்து எந்த காரணமும் இல்லாமல் மூன்று ஜும்மாக்களை மூன்று ஜும்மாக்களை தொடர்ந்து கண்டினியூவாக விட்டுவிடுகிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தை மறதியாளர்களில் உள்ளவர்கள் என்று சீல் பண்ணிடுவான் அந்த சீல கியாமத்து வரைக்கும் அழிக்கவே மாட்டாங்க. அதை பாதுகாக்கணும் சின்ன சின்ன காரணங்களுக்காக சில பேர் அதுவும் இந்த கொரோனாவுக்கு பின்னால இந்த ஜும்மாவுக்கு வாரதும் சர்வ சாதாரணம் ஆயிடுச்சாள்கள் அதுக்கு முந்தி ஜும்மா மட்டும்தான் நூற்றுக்கு நூறு செஞ்சு கொண்டிருந்தாங்க அந்த பழக்க தோஷம் பள்ளி போனா பள்ளி மூடிக்கும் அங்கே கிடைக்காது அப்படியே உடுபட்டது அது அப்படியே சில பேர் வாழ்க்கையில அந்த ஜும்மாவுக்கு கூட ஆஜராகாமல் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல பல பேர் இருக்கிறாங்க சொன்னார்கள் நாயகம் அலி ஜுமாத் ஜுமாக்களை விடுவதை விட்டு மக்கள் தவிர்ந்து கொள்ளட்டும் ஜும்மாக்களை விட்டு விடுற அந்த பாவத்தை விட்டும் மக்கள் தவிர்ந்து கொள்ளட்டும் என்றால் ஜும்மா உற்றக்கூடாது தொடர்ந்து அதுக்கு வர வேண்டும் மினல் அல்ல அவர்களுடைய உள்ளத்துல சீல் பண்ணிருவான் மறதியாளுகள் என்றும் உள்ளவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள் அதுக்கு பின்னால் அவர்களுக்கு என்னத்த பயம் பண்ணினாலும் படாது அவர்களுடைய கல்புகள் பூட்டு போடப்பட்டு கல்புகள் திறக்காது எனவே ஜும்மாக்களுடைய விஷயத்தில் எங்களோட பிள்ளைகளுக்கும் தான் சில பேர் இருக்கிறாங்க ஸ்கூலுக்காக வேண்டி ஜும்மா இல்லை அவங்க ஸ்கூலில் அனுமதி இல்லை அதனால் ஜும்மா இல்லை சுபானவர்கள் அப்படியான ஒரு ஸ்கூலுக்கு போகிறதே ஹராமாயில்லை அப்படியான ஒரு ஸ்கூலுக்கு போகிறதே ஹராமாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அப்படியான ஸ்கூல் பிரைவேட் ஸ்கூல்களாகத்தான் இருக்கும் வீணாக சல்லியம் கொடுத்து காசையும் கொடுத்து அல்லாஹுடைய கோபத்தையும் சம்பாரிச்சு அதுக்கு பின்னால் அவருக்கு அந்த தொழுகை சர்வசாதாரணமாக ஆகிடுது எங்களோட சமூகத்துல வந்து கடமைகளில் விசேஷம் முக்கியத்துவம் கொடுக்கிறது ஜும்மா தொழுகைக்கு மட்டும்தான் அதுக்கும் இன்னைக்கு சாதாரணமாகிருச்சுன்னா அது கங்கால் ஒன்றும் இல்லை ஏன்னா ஜும்மாவுடைய டைம்ல வெளியே நடமாடுறது கொஞ்சம் வெக்கமாயி எல்லாரும் கேட்பான் வள்ளி போவிலையா பள்ளிக்கு போலியா கடமைகளில் முக்கியத்துவம் கொடுக்கறது ஜும்மா அதையும் இந்த மாதிரியான சின்ன சின்ன படிப்புகளுக்காக வேண்டி நாங்கள் அதை விட்டு போட்டோம்ண்டா எதிர்காலத்தில் இஸ்லாம் கேள்விக்குறியா போய் ரெண்டாவது ஹராத்துல பேணுதல் ஆய்க்கிறது பண்டிகரைச்சியில மட்டும்தான் பண்டிகரை விட மோசமான ஹராம் மண்டிக்கு வட்டி வட்டி பண்டிகரைச்சி சாப்பிடுறது விட மோசமானது சாராயம் குடிக்கிறது பண்டிகரைச்சி சாப்பிடுறது விட மோசமானது ஆனா இன்னைக்கு அது சாதாரணமாயிருக்கு காரணம் என்னன்னா அது சமூகம் பழவிக்கு இது கொஞ்சம் இந்த பண்டிகரை தின்றத சின்ன வயசுல இருந்தே அது வெறுப்பை ஏற்படுத்தி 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 அது உள்ள வெறுப்பாய்க்கு அவ்வளவு தான் பண்டிகரை தின்றவங்களுக்கு பார்த்து யாரும் சலாம் சொல்ல வானம் என்று ஹதீஸ்ல வந்தில் ஆனா சாராயம் குடிக்கிற ஒருத்தரை வலா துசல்லிமு அலேஹ் அவங்களுக்கு சலாம் சொல்லிடாதீங்க சொல்லலாம் சாராயம் குடிக்கிறவரால் திருந்தாம மரணப்படுக்கையில இருக்கிறாரு என்றால் அவரை நோய் விசாரிக்கிறதும் கூட ஹராமாகப்பட்டேன் அவ்வளோ பெரிய பாவம் அது ஆனால் அது சாதாரண மையடாக்கள் பல பேர் இன்னைக்கு ஐஸ் பாவிக்காத வாலிபர்களே இல்லை என்ற அளவுக்கு சமூகத்தில் அந்த பாவம் சர்வ சாதாரணமாகிருக்கு சாலிகான ஒரு குமர பிள்ளைக்கு மாப்பிள்ளை தேர்றேன்டா கல்லில் நார் மாதிரியான ஒரு பயங்கரமான ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இதெல்லாம் இன்றை சர்வசாதாரணமாக சல்ல பாதுகாக்கணும் எனவே கடமைகளில் முக்கியத்துவம் கொடுக்கறது ஜும்மாவுக்கு ஹராம்களில் முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு ஆனா இன்றைக்கு அதுகளும் சர்வசாதாரம் அது மாதிரி மாமிசங்கள் பரிமாறப்படுற ஹோட்டலுக்கெல்லாம் சாதாரணமா போறா சாதாரணமா போறா இப்படி பரிமாறப்படுற நேரம் அப்படி பண்டிகை இறைச்சியும் வச்சுக்குது நாங்கள் அதை திங்களே இறச்சித்தான் திங்கிறோம்னு சொல்லி திண்டுட்டு போறேன் பேத்திய கொண்டாட்டங்களை கூட அந்த மாதிரியான ஹோட்டல்கள் எடுத்து அதையும் இன்றைக்கு சாதாரணமாக ஆக்கின்றதுக்கு சில பெற்றோர்கள் முயற்சி செய்கிறான் அதனால மிச்சம் இந்த விஷயத்துல நாங்கள் கவனமாக இருக்கணும் அதுல சல்லு செல்லம் அவர்கள் ஜும்மாவை விடுவதை இப்படி எச்சரித்திருக்கிறார்கள்

பாங்கு கேட்கும் வரைக்கும் வேணும்டா எங்களுக்கு என்னடா வேலைகள் இருக்கலாம் அந்த பாங்கு கேட்ட உடனே நீங்க ஜும்மா தொழுகைக்காக வேண்டி விரைந்து செல்ல வேண்டும் வதருள் பல் ரெண்டு ஓடரை ஒன்று பள்ளிக்கு ஓடணும் இரண்டாவது வியாபாரத்தை உற்று வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் பள்ளிவாசலின் பக்கம் தொழுகையின் பக்கம் விரைந்து செல்லுங்கள் ராணிக்கும் கைதுள்ளக்கும் இங்குந்தும் காலமும் நீங்கள் உண்மையிலே அறியக்கூடியவர்களாக இருந்தால் இதுதான் உங்களுக்கு சிறந்தது அடையத் தொடர்ந்து வியாபாரம் தான் சிறந்தது மாதிரி விளங்கும் ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான் அதில் சிறப்பில் உங்களுக்கு கடையை மூடிட்டு வியாபாரத்தை அப்படி இஸ்தம்பிதமாக கிட்டு அல்லாஹுடைய மாளிகைக்கு தொழுகைக்காக வேண்டி நீங்கள் விரைந்து தான் உங்களுக்கு ஹைர் இருக்கிறது என்று அல்லாஹ் சுஹானுகோ தாலாகவும் குருவானில் சூரத்து ஜும்மா என்று ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கி ஜும்மா தொழுகையை பற்றி அதில் பேசுகிறான் எனவே தொழுகைகள் ஆக சிறந்த ஒரு தொழுகை ஜும்மாவுடைய தொழுகை நாட்களில் ஆக சிறந்த ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள் சொல்லப்போனால் நோன்பு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாளை விட அல்லாஹுடைய பார்வையில் இந்த ஜும்மாவுடைய தினமாக விசேஷமானது ரிவாயத் நோன்பு பெருநாள் எவனுல் அல்ஹா ஈது அல்ஹா ஈதுல் ஃபித்ர் என்ற இந்த நோன்பு ஹஜ்ஜு பெருநாட்களை விட அல்லாஹுடத்திலே சிறந்த அங்கஸ்துள்ள நாள் தான் இந்த ஜும்மாவுடைய நாள் அதிலே ஒரு நேரம் இருக்கிறது ஒரு முஸ்லீம் அந்த நாளிலே துவா கேட்கும் பொழுது அந்த நேரத்துக்கு சரியா தோதுவாகினால் அவர் கேட்கிறது உடனடியாக கிடைக்கும் நாங்கள் சொல்லலாம் அவர் எதை கேட்டாலும் அது உடனடியாக கிடைக்கும் எனவே தான் ஜும்மாவுடைய நாள் எனவே ஜும்மாவுடைய மசாலாக்கள் சம்பந்தமாக ஜும்மா யாருக்கு வாஜிபாகும் ஜும்மா யாருக்கு கடமையாகும் எத்தனை பேர் இருந்தால் அந்த ஜும்மாவுடைய தொழுகை கூடும் மதீனாவுல ஜும்மா தொழுகை எங்கு விதியாக்கப்பட்டது மக்காவுல தான் ஹிஜ்ரத்துக்கு முன்னால விதியாக்கப்பட்டாலும் கூட மக்காவுல ஜும்மா தொழுகையை சொல்லலா அலுலம் நடத்தல்ல அது ஏன் நடத்தல்ல மதீனாவுக்கு போன பிறகுதான் நடத்தினார்கள் முதலாவது நடத்திய ஜும்மால எத்தனை பேர் கலந்து கொண்டார்கள் முதலாவது மதீனாவில் ஜும்மா தொழுகையை நடத்திய சஹாபி யார் போன்ற விடயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த பாடங்கள்ல தொடர்ந்து வருகிறது எனவே இன்ஷா அல்லா ஜும்மாவுடைய தினம் முஹர்ரமுடைய மாதத்தில் இருக்கிறோம் முதல் ஜும்மாவை முடித்து விட்டிருக்கிறோம் அடுத்தடுத்த ஜும்மாக்கள் வரும் இந்த வருடம் முடியும் வரைக்கும் நாங்கள் உயிரோடு இருப்போமோ இல்லையோ தெரியாது எனவே ஜும்மாவுடைய தினத்தில் எந்த வேலை இருந்தாலும் கொஞ்சம் முன்ன ஆக்கி நேர காலத்தோடு குளிச்சு பள்ளிவாசலுக்கு வந்து சூரத்துள் ககு போன்ற அந்த அமல்களில் நாங்கள் ஈடுபட்டால் நிச்சயமாக நிறைவான கூலிக்கும் நரக விடுதலை கிடைப்பதற்கும் அது ஒரு காரணமாக அமைந்துவிடும் எனவே ஜும்மா துலுகையுடைய மாண்புகளை மகத்துவங்களை பேணி மதிப்பு கொடுத்து அந்த ஜும்மாவை கௌரவத்தோடு ஒவ்வொரு வாரமும் நடந்து கொள்ள நாம் அனைவர்களும் முயற்சி செய்வோம் அல்லாஹ் சுஹானுத்தால் அதற்காக நம் அனைவருக்கும் அருள் புரிவானார் சுபான صلى <applause> الله عليه وسلم